உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பத்தி புது புது பண்ணைகளையும் புது புது கட்டுத்தரைகளையும் நம்ம வீடியோக்கள் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்குங்க. அவங்களோட அனுபவங்களை வந்து நம்ம கிட்ட வந்து முழுமையா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு கார்த்தி அவர்களோட பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். திரு கார்த்தி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி வளர்ப்புலயே வந்து கிட்டத்தட்ட வந்து கிளிமூக்கு சேவல்களை 15 to 20 ஆண்டு காலம் வந்து ரொம்ப சிறப்பாக வளர்த்திட்டு இருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு அவரை சந்திச்சு அவரோட ஃபார்ம்ல என்னெல்லாம் வச்சிருக்காரு, எத்தனை கோழிகள் வளர்த்துறாரு, அதை எப்படி வளர்த்திட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் கிட்ட வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இப்ப ஃபார்முக்குள்ள போலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்
சரிங்க. உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர். என் பேர் வந்து கார்த்திங்க. நம்ம ஃபார்ம் பேர் வந்து கார்த்தி ஃபார்மு.
சரிங்க. ஓகே
அதாவது சேலமுக்கும் நாமக்கலும் சென்டரில் நான் அதாவது ராசிபுரம் டு ஆட்டியம்பட்டி வரக்கூடிய ரூட்டில் பார்த்தீங்கன்னா வெண்ணந்தூருங்கிற ஊரில் இருக்கேன் பிரதர்.
ஓகே அப்படிங்கிற இடத்துல இருக்கீங்க.
ஆமாம் பிரதர்.
எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல இருக்கிறீங்க?
நாம் வந்து ஒரு 15 to 20 வருஷத்துக்குள்ளே இருக்கோம் பிரதர்.
20 வருஷத்துக்குள்ள இருக்கும். என்ன கோழிகள் வளர்த்திட்டு இருக்கீங்க பிரதர்?
நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கோழிகள் வச்சுருக்கோம் பிரதர்.
கிளிமூக்கு கோழிகள். எனக்கு இந்த கிளிமூக்கு கோழிகள் அப்படின்னாவே ஒரு சந்தேகம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த கிளிமூக்கு கோழிகள்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்களேன்.
அதாவது இந்த கிளிமூக்கு கோழிகள்னு பார்த்தீங்கன்னா மூக்கு வந்து ரொம்ப கிளி மாதிரி இருக்கும் பிரதர்.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட முக அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக ஒரு ஃபேஸ் கிளியரன்ஸாக ஒரு அதாவது பார்த்தா அப்படியே ஃபினிஷிங்காக இருக்கும் பிரதர்.
சரிங்க. ஃபினிஷிங்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சேலம் மாவட்டம் பகுதியில தான் வந்து கிளிமூக்கு சேவல்கள் அதிகமாக வளர்த்திட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் பிரதர்.
சரி சரி சரி.
பிரீடர் வந்து அதிகமாக இருக்காங்க.
அதிகமாக இருக்காங்க.
சேலத்தோட பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையும் ஸ்டேட்லேயும் இன்னைக்கு வச்சுட்டு இருக்காங்க பிரதர்.
ஓகே, இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் பிரதர்.
ஓகே. மொத்தமாக எத்தனை கோழிகள், எத்தனை சேவல்கள் நம்ம வச்சிருக்கோம் நம்ம பண்ணையில?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோழி இருக்கும் பிரதர்.
ஓகேங்க.
ஒரு 10 சேவல் இருக்கும் பிரதர்.
10 சேவல்கள் இருக்கு. என்ன மாதிரியான முறையில வளர்த்துறோம்? அதாவது வந்து கூண்டுகள் அமைப்பா, இல்லை வந்து மேய்ச்சல் முறையா, இல்லை ரிங்கு மாதிரி ஏதாவது செட்டப் போட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கோமா, எப்படி வளர்த்திட்டு இருக்கோம்?
பிரதர் நம்மளுக்கு வந்து கூண்டு அமைப்பில் இருக்குது பிரதர்.
ஓகேங்க.
அதாவது கூண்டு அமைப்புனா மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி வச்சு 4க்கு 4 ரூமுக்குள்ளே அப்படி இல்லை பிரதர்.
ஓகேங்க.
நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நேச்சுரல் ப்ரீடிங் வெளியில் சுற்றிட்டு வர மாதிரி ஒரு ஃபினிஷ் ஒரு வெல்டு மிஷில் சுற்றி கவர் பண்ணி ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு
ஓகே ஓகே. தனித்தனி பார்ட்டிஷன்.
ஒரு 10 அடி அகலம், ஒரு 30 அடி நீளம் அந்த மாதிரி போட்டிருக்கேன் பிரதர்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
பிரதர், இப்போ கிளிமூக்கு கோழிகள் வளர்த்தும் போது மற்ற கோழிகள், அதாவது நம்ம பெருவிடை கோழிகள் வளர்த்துற மாதிரி இதுக்குன்னு தனிப்பட்ட கவனங்கள் ஏதாவது எடுக்கணுமா, இல்லை எல்லா கோழியும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி வளர்த்தலாமா, எப்படி?
அதாவது எல்லா கோழியும் ஒன்றுன்னு வளர்த்தலாம் பிரதர். இந்த கிளிமூக்கு கோழிகளை வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே
அதாவது ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி மட்டுமே போட்டுட்டு இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
நாட்டுக்கோழியில் வந்து வெறும் அரிசி மட்டும் தான் போட்டுட்டு வளர்த்துறாங்க இன்னைக்கு.
கட்டாயமா போடக்கூடாது. ஆமாங்க.
வெறும் அரிசி மட்டுமே போடக்கூடாது.
ம்.
இதுக்கு வந்து விட்டமின்ஸு, மினரல்ஸு, கார்போஹைட்ரேட்ஸு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹெல்த்தியான ஃபுட்ஸை வந்து நம்ம கொடுக்கணும்.
சரிங்க. கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்
சரிங்க. இப்போ கிளிமூக்கு சேவல்கள் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு சேவல் வந்து சுமாராக என்ன வெயிட் இருக்கும், என்ன வெயிட் இருக்கக்கூடிய சேவல்களை வந்து ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி விடைகள் எப்படி இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பிரதர், இன்னைக்கு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொன்னால் ஒரு 6 கிலோ வரைக்கும் சேவல் வெயிட் இருக்கு பிரதர்.
இருக்கு. ஓகே.
அதாவது ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ அந்த மாதிரி இருக்கு பிரதர். பருவத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 5 கிலோ ரேஞ்சுக்கு வரும் பிரதர். அந்த சைஸ்ல நம்ம வீட்டில் இருக்கு பிரதர்.
அந்த சைஸ் வரைக்கும் இருக்கு. 4.5 கிலோ 5 கிலோ வரைக்குமே இருக்கு.
ஆமாம், அந்த பிளாக் ஃபீமேல் பார்த்தீங்கல்ல, அது அந்த வெயிட்டு 4.5, வெயிட் 4.5 கிலோ.
ஆமாம் ஆமாம். அது கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிலோ வெயிட் இல்லைங்களா? நல்ல சரியான உருவம். சரிங்க.
பருவத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டை பை வந்து கீழே இறங்கும்.
இறங்கும். அப்போ இன்னுமே அது வந்து வெயிட்டாகவும் இன்னும் உருண்டையாக தான் தெரியும் இல்லைங்களா?
ஆமாம் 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 பிரதர்.
சரிங்க பிரதர். இந்த கிளிமூக்கு சேவல்கள் வளர்ப்புல உங்களுக்கு எப்படி ஆர்வம் வச்சு? ஏன்னா எத்தனையோ கோழிகள் இருக்கும்போது ஏன் கிளிமூக்கத்தை செலக்ட் பண்ணீங்க?
அது பார்த்தீங்கன்னா என்னோட அனுபவம் வந்து தனி பிரதர். அதாவது ஒரு 18 வருஷம் சிம்பிளாக வச்சுக்கோங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் பார்த்தீங்கன்னா அப்பா வச்சிருந்தாரு பிரதர்.
அப்பா வச்சிருந்தார். ஓகே
கிளிமூக்கில் வந்து அப்பா ஒரு சமயத்தில் வந்து கொடி கட்டி பறந்தாரு.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் அடுத்தது அப்படியே பேக்ரவுண்ட் அப்படியே நான் கொண்டாந்துட்டேன். நான் பிஇ முடிச்சிருக்கேன் பிரதர்.
கொண்டு வந்துட்டீங்க. ஓகே
முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், சரி இது பிஸ்னஸாக பண்ணலான்ட்டு நீங்கள் ஒரு பெரிய லெவலில் கொண்டாந்துட்டேன். ஒரு ஃபார்மாக கொண்டாந்துட்டேன்.
ஓகே ஓகே
4-5 கோழி வச்சு பண்ணுறதோட ஒரு பெரிய லெவலில் பண்ணால் நல்ல வருமானம் இருக்குன்ட்டு நீங்கள் அதை பெனிஃபிட் ஆகிட்டு இருக்கு பிரதர்.
ஓகே. அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன வகை லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குங்க?
அதாவது லைனேஜ் பேர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது பிரதர். நாம வந்து ஒரு 15 வருஷம் 18 வருஷம் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருள் நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ஓகே. சரி. ஓகே.
அந்த லைன்ல எடுத்து நம்ம கார்த்தி ஃபார்ம் கார்த்தி லைனேஜ்னு சொல்லி கொடுத்துட்றோம் பிரதர், ப்ரீட் பண்ணி.
கொடுத்துட்றோம். Okay okay okay. ஆனால் பலதரப்பட்ட லைனேஜும் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் பிரதர்.
Okay okay. அதாவது வந்து இந்த கிளிமூக்கு சேவல்கள் வளர்ப்பு அப்படின்னு எடுக்கும்போது இது வந்து விளையாட்டுகளுக்கு கொடுக்க முடியாது, விளையாட்டுகளுக்காக விற்பனையாகக்கூடிய சேவல்கள் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி கறிக்காக அனுப்பக்கூடிய சேவல்கள் கிடையாது, அவ்வளவு விலை குறைவான ஒரு சேவலும் கிடையாது.
ஆமாம்
அப்போ இதோட பர்பஸ் தான் என்ன? இது எதற்காக வளர்த்துறோம், எதற்காக வாங்கணும்?
பிரதர். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கிளி மூக்குனாவே எல்லாத்துக்கும் ஒரு ஆசை வரும் பிரதர். மூக்கு கிளி மாதிரி இருக்குது, கிளி வளர்த்தணும்னு வச்சோங்களே, அதுக்குன்னு மெயின்டெனன்ஸ் அதிகம், பராமரிப்பு அதிகம்.
சரி. ஓகே ஓகே. சரி.
கோழியை வாங்கி விட்டா அதுதான் நேச்சுரலாக சுத்தம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பிரதர்.
ம். ஓகே
இல்லை எனக்கு வந்து வாஸ்துக்காக விடுறேன் அப்படின்னு ஒரு காலத்தில் அப்படி ஒரு செட்டப் இருந்தது பிரதர்.
ஓகே ஓகே.
இப்போ இல்லை, வாஸ்துக்காக விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணணும்னா அந்த கோழி வந்து ஒரு வருமானத்தை கொடுக்கும் அந்த காலத்துல இருந்து.
சரி. ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு வருமானம் இருக்குதுன்னு சொல்லி அப்படி ஒரு வந்தது தான் அந்த கிளிமூக்கு கோழிகள்லாம் கொஞ்சம் வெளியில வந்தது.
வெளியில் வந்தது.
இப்போ வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இதனுடைய அழகு, இதனோட தோரங்களை பார்த்து இதுக்குன்னு சில கண்காட்சி நடத்துறாங்க.
ஓகே
ஃபர்ஸ்ட் டைம் நடத்துனது பார்த்தீங்கன்னா மதுரையா திருச்சியோ பிரதர்.
ஓகே
இதுல ஃபர்ஸ்ட் டைம் வந்து திண்டுக்கல்ல நடத்துறாங்க.
ஓகே.
அப்போ நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இதனுடைய வேல்யூ வந்து பல மடங்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தாங்க, வந்து பார்க்குறாங்க.
நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஓகே
அப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ உள்நாட்டில் இல்லை வெளிநாட்டில் மட்டும்தான் இருக்குதுங்கிற ரொட்டேஷன்ல நாங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. சரிங்க சரி.
சரி ரைட்டு. இப்போ என்ன நடக்குதுன்னா, உள்நாட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு முறையாக கவர்மெண்ட் பர்மிஷனோட 1-2 கோழியை வந்து கொண்டு போறாங்க, கொண்டு போயிட்டு இருக்காங்க.
கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஓகே.
அப்படிங்கும் போது இங்கே உள்நாட்டினோட வேல்யூ வந்து அதிகம் ஆகுது, டிமாண்ட் வந்து அதிகம் ஆகுது.
ம். ஓகே.
மற்ற மாநிலங்கள்ல இல்லை, மொத மொத வந்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கிளிமூக்கு இனங்கள்ல.
ம் ம் ம்.
அதாவது ஆந்திராவில் இருக்கும் சைஸ் ரொம்ப 1.5 கிலோ தான் கோழியா இருக்கும்.
சரி. ஓகே ஓகே.
பட்
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா peruvedai சேவல்கள் அப்படின்னு எடுத்துட்டா பலதரப்பட்ட விஷயங்களுக்காக வந்து உருவாக்குறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கறிக்காக உற்பத்தி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுகளுக்காக உற்பத்தி பண்ணுறாங்க, குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுறதுக்காக வந்து பேரண்ட் ஸ்டாக் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. கிளிமூக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்கவே வந்து அழகுக்காக மட்டும்தான் வளர்த்தக்கூடிய ஒரு இனம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இதில் வந்து நிறைய வகைகள் சொல்கிறாங்க. அதாவது மீட்டர் வால் சொல்கிறாங்க, அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று மாதிரி சொல்கிறாங்க. என்னென்ன வெரைட்டிஸ் தான் இருக்குங்க கிளிமூக்கில்?
பிரதர், கிளிமூக்கில் பொறுத்த வரைக்கும் ஒரே வெரைட்டி தான் பிரதர்.
சரி, Colour variant.
பட் கலர் தான் வேரியன்ட். கிளிமூக்குங்கிறது வந்து பேசிக்காக சொல்ல போனால் ஒரு 2 அடி வால் இருக்கணும், வால் டெம்பராக இருக்கணும், மூக்கு வந்து நல்லா கிளி மாதிரி இருக்கணும், மூஞ்சி ஃபினிஷிங்காக இருக்கணும், பூ வந்து பாலிஷாக இருக்கணும், தாடி நாடி இல்லாமல் இருக்கணும், பொங்கலத்தம் ரெக்க எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்கணும், நட விரல் பெண்டு எதுவுமே இல்லாமல் இருக்கணும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. ம் ஓகே. ம் இல்லாமல் இருக்கணும். ஓகே.
அதாவது ஒரு பொருள் முதுகு பார்த்தீங்கன்னா நேராக நிற்கணும்.
ம் ம்
அதாவது ஒரு மயில் எப்படி இருக்குமோ அந்த தோரணையில ஒரு கோழி வந்து நிற்கணும் பிரதர், லட்சணமா.
கிட்டத்தட்ட இந்த கிளிமூக்கை பார்க்கறதுக்கு ஒரு மயிலை பார்க்குற மாதிரி தான் ஒரு தோரணை கிடைக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இதில் இந்த மீட்டர் வால் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க.
அதாவது மீட்டர் வால் பார்த்தீங்கன்னா கிளிமூக்குலேயும் வருது, அது ரேர், ரொம்ப ரேர்.
ஓகே ஓகே. ரொம்ப ரேரு. Okay okay
metre வால்ல பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு மீட்டருங்கிறது ஃபுல் லென்த், இவ்வளோ லென்த் வரும் கணக்குப்படி.
ஓகே ஓகே okay.
ஒரு மீட்டர்னா இவ்வளோ லென்த் வரணும்.
இது இவ்வளோ பெருசு வரணும்.
அதாவது கிளிமூக்கில் வந்து அதாவது ஒரு மீட்டர் வாளுங்கிறத பார்த்தீங்கன்னா மீட்டர் வால் சேவலுக்கு ஒரு 1.5 வயசுல வந்துடும்.
ஓகே ஓகே. ம் ம்
கிளிமூக்குக்கு ஒரு 2 வயசு அந்த மாதிரி சம்திங்ல தான் இவ்வளோ லென்த் எடுக்க முடியும்.
ஓகே
7 மாசம் 8 மாசத்தை பட்டால பார்த்தீங்கன்னா இவ்வளோ வால் வராது.
ஓகே. வராது, எடுக்கலாம்.
அதிகபட்சமா இவ்வளோ வால் எடுக்கலாம்.
ஓகே
அது வந்து டெம்பரா இருக்கணும், விரிப்பா இருக்கணும், நேரா இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
அங்க அதான் விஷயமே.
இப்போ இந்த கண்காட்சியில இதெல்லாம் பார்த்து தான் பரிசு கொடுக்குறாங்களா?
ஆமா பிரதர், லட்சணம் இருக்கும் பொழுது இந்த நான் சொன்ன வேர்ட்ஸ் எல்லாமே அந்த அந்த கோழி இருக்கணும்.
ஓகேங்க. அந்த லட்சணங்கள்ல இருக்கணும், அப்படி இருந்தால் தான்.
ஆமா ஆமா ஆமா
சரி பிரதர், இப்போ வந்து கிளிமூக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த குஞ்சுகள் வந்து ரொம்ப காஸ்ட்லியானதாக தெரியுது எனக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது வந்து ஒரு கோழிக்கு வந்து எத்தனை முட்டைகள் அடை வைக்கிறீங்க, எத்தனை குஞ்சுகள் கிடைக்குது, எத்தனை குஞ்சுகளை கடைசியாக உங்களால் வளர்த்தி சேர்த்த முடியுது, விற்பனைக்கு கொண்டு வரும்போது எத்தனை குஞ்சுகள் கையில் நிற்கிது, எல்லாமே சொல்லுங்க.
அதாவது அதாவது ஒரு கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து 8 முட்டை விடும்.
ஓகே.
1 2 12, 1 2 18 முட்டை விடும் பிரதர். அந்த 18 முட்டைனா 18 முட்டையும் கருவாக போறதில்ல.
சரிங்க சரிங்க. ஓகே.
நாங்கள் அதுக்கு தான் நம்ம ஃபார்ம்ல என்ன பண்ணிட்டோம், ஒரு சேவல் 2 ஃபீமேல்.
இந்த 2 ஃபீமேல்.
அட்லீஸ்ட் 18 முட்டை விட்டாலும் ஒரு 12 குஞ்சு ஒரு 13 குஞ்சு வந்தாவே அதனோட வேல்யூ வந்து பல மடங்கு அதிகம், ப்ராஃபிட்.
ஓகே. ம் அதிகமாகுது. ஓகே
இப்போ ஒரு கோழிக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 8 முட்டை விடுற கோழிக்கு 5 குஞ்சு 4 குஞ்சு வரும். அதை கடைசியாக கொண்டு போய் சேர்த்தும் போது ஒரு 3 குஞ்சு 2 குஞ்சுல தான் வந்து.
ஓகே. ம் அவ்வளோதான் காப்பாற்ற முடியும் இல்லைங்களா?
ஆமாம், இம்யூனிட்டி பவர் வந்து கம்மி.
ஓகே
நாட்டுக்கோழி பேசிக் ஈஸியாக வளர்த்திடுவோம்னு சொல்லி கோழி கிளி மூக்கை வளர்த்த முடியாது.
ஓகே
ஏன்னா வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு வந்து கிளி மாதிரி ஆகறனால அதனுடைய இம்யூனிட்டி பவர் வந்து குறைஞ்சிருது.
ஓகே. குறைஞ்சிருது. ஓகே
சாப்பிட்ற ஃபுட்டு வந்து கரெக்டாக கொடுக்க முடியாது.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா தீவனம் போட்டு வளர்த்துறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா அரிசி கம்பு போட்டு வளர்த்துறாங்க.
ஓகே ஓகே.
அப்படி அரிசி கம்பு போட்டு வளர்த்துனாலும் நேச்சுரலாக வெளியில சுத்தும் போது அம்மா வர்றது இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது அம்மா வர்றது, வெயிலில் சுற்றி திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து சாவறது, அதாவது மூஞ்சி சளி வெயிலில் ஃபுல்லாக சுற்றுச்சுன்னா மூஞ்சி வீங்கி போய் சளி பிடிச்சி செத்து போயிடும்.
சரி. ம் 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 ஓகே.
அந்த மாதிரி வருது. இல்லை தீவன முறையில் கொண்டு போனாலும் ஃபுட்டு கரெக்டான ப்ரோட்டீனில் நம்ம கொடுக்க முடியாது.
ஓகே.
வெறும் கறிக்கோழி தீவனத்தை வச்சா கறிக்கு தான் ஆகும், அந்த ஸ்டைல் நிற்காது, அழகு வராது.
ம். நிற்காது. Okay okay.
அதாவது குஞ்சுக்கு பொறிச்சு ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் ஒரு சப்போர்ட்டிங் கொடுக்கலாம்.
ம்.
ஒரு அதாவது நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி லைட்டாக கொடுக்கலாம்.
ம். ஓகே.
மற்றபடி அரிசி கம்பளை தான் வளர்த்தி ஆகணும்.
ம் ம்.
அப்படி வளர்த்தும் போது என்ன ஆகுதுன்னா உடம்பு டெம்பர் ஆகும்.
ஓகே.
இந்த வேர்ட்ஸ் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. பாடி டெம்பரு, அந்த ஸ்டைலு, அந்த லட்சணம், அதாவது நீங்கள் அந்த ஃபுட்டு கொடுக்கும் போது தான் அந்த உடம்பு கை கால் ஊக்காகி உடம்பு டெம்பர் கிடைக்கும்.
கட்டாயமா கட்டாயமா. ஓகே ஓகே. புரியுது. ம்.
பேசிக்காக sandaikozhi வளர்த்துற மாதிரி இந்த கிளிமூக்கு கோழி வளர்த்துனாங்கன்னா முழு அந்தஸ்துல வந்துடும்.
ஓகே. முழு அந்தஸ்தில் வரும்.
ஆமாம் ஆமாம்
சரிங்க பிரதர். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்புக்காக நீங்கள் தனியாக ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருக்கீங்க. அது போக தனித்தனி பார்ட்டிஷன் எல்லாம் அமைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த பெரிய ஷெட்டோட சைஸ் என்னன்னு சொல்லுங்களேன்.
அதாவது செட்னுடைய சைஸு பார்த்தீங்கன்னா 40 அடி நீளம், ஒரு 15 அடி அகலம்.
ஓகே. 40 அடி நீளம். ஓகே.
அதில் 3 அடி வந்து நடந்து போகிற பார்ட்டிஷன், நடந்து போகிறதுக்கு தனியாக, உள்ளே வந்து டோர் தனித்தனியாக ரூமுக்கு ரூமுக்கு டோர் கொடுத்துருப்பேன்.
ஆ. பார்ட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரேக்கு, 12 ரூம் இருக்கும்.
ம். ஓகே ஓகே.
இதுக்கு மேலே என்னோட பிளான் என்னன்னா, ஒரு சமயத்தில் மேலே ஒரு ரேக் கோழி அதிகம் போது மேலே இதே மாதிரி ரேக் சிஸ்டம் போகலான்ட்டு ஒரு அட்வான்ஸாக பிளான் பண்ணி பண்ணணுங்கிறத பண்ணியிருக்கேன்.
ம். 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 ரேக் சிஸ்டம் போயிடலான்னு இருக்கீங்க, பண்ணியிருக்கீங்க. ஓகே.
உள்ளே வச்சு ப்ரீட் பண்ணலான்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போ உள்ளே வச்சு ப்ரீட் பண்ணோம்னா ரிசல்ட்டே வரல.
சரிங்க. ஓகே. வரல சுத்தமாக.
சேவல் குஞ்சாகலன்னு விற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரி.
குஞ்சாக சேவல், குஞ்சாக சேவல், குஞ்சாக ஃபீமேல்னு வித்துட்டு இருக்கிறேன்.
ஓகே.
ஆனால் வெளியே போனால் நல்ல ரிசல்ட் வருது.
ஓகே.
அப்போ என்ன காரணம்?
நல்ல ரிசல்ட் ஆகுது.
இடம் சூழ்நிலை தான் மேட்ரு.
ஓகே.
இடத்த வந்து மாற்றி போடணும்ட்டு நேச்சுரல் ப்ரீடிங் கொடுக்கலாம்.
ம்.
எந்த பார்ட்டிஷன் போட்டாச்சு.
அதான் அந்த தனித்தனி பார்ட்டிஷன் போட்டிருக்கீங்க.
அதாவது புல்லு சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது நாட்டுக்கோழி என்ன சாப்பிடும், எப்படி வளர்த்தணும், அந்த அதே மெத்தடில் பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபுட்டை மட்டும் அரிசி, கம்பு, கோதுமை, மக்காசோளம் இந்த மாதிரி கொடுத்துட்டேன்.
ம்.
அதாவது தண்ணியில் வந்து அப்போதைக்கு விட்டமின் டானிக்கு, மினரலு அந்த மாதிரி கலந்து வைக்கிறது.
ஓகே. கலந்து வைக்கிறது. இப்போ அந்த தனித்தனி பார்ட்டிஷனோட சைஸ் என்ன சொல்லுவீங்க? நீட்டம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ சொல்லுவீங்க?
30 அடி நீளம், ஒரு 10 அடி அகலம்.
ஓகேங்க. 10 அடி தான் அகலம். 30 அடி நீட்டத்துக்கு ஒரு 10 அடி அகலம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், 10 அடி. ஆமாம் பிரதர்.
அதுக்குள்ள ஒரு தனி ஒரு செட்டப் கொடுத்து அதில் கோழிகளை வளர்த்துறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் பிரதர். 30 அடி நீளம், 20 அடி அகலம்.
அந்த
அதாவது தென்னை மரத்தை கணக்கு, தென்னை மரத்தை போட்டு கட்டிட்டேன்.
20 அடி அகலம். ஓகே. அப்போ 20 அடி அகலம் 30 அடி நீளம் வச்சிருக்கீங்க.
30 அடி நீளம். ஆமாம்.
அது மாதிரி எத்தனை பார்ட்டிஷன் வச்சிருக்கீங்க?
இது வந்து இப்போ 8 பார்ட்டிஷன் இருக்கு பிரதர்.
சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருக்கீங்க. ஒரு 40க்கு 15ன்னு ஒரு ஷெட்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது போக வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 30ன்னு சொல்லி தனித்தனி பார்ட்டிஷன் பிரிச்சிருக்கீங்க.
ஆமாம் பிரதர்.
மொத்தமாக இதுகளுக்கெல்லாம் சேர்த்து எவ்வளோ செலவாயிருக்கும்?
அதாவது ஒரு 30 லட்சம், இப்போ ஒரு 15லேருந்து 30 லட்சத்துக்குள்ள இருக்கும்.
ஓகே. அதாவது கோழியோட சேர்த்து இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
கோழிகள் எல்லாமே சேர்த்து
கோழிகள் எல்லாமே சேர்த்து ஒரு 15, ஒரு 30 லட்ச ரூபா வச்சுக்குவாங்க.
30 லட்ச ரூபா வச்சிருக்கு.
கோழியே 10 லட்ச ரூபாய்க்கு மேலே.
இதெல்லாமே இந்த செட்டப்ல எப்போ பண்ணீங்க? இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பண்ணீங்களா, முன்னாடி பண்ணதா?
அதாவது நான் வந்து எனக்கு ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு 18 வயசுக்கு, அதாவது 18, 17, 18ல இருந்தே நான் என்னோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பிரதர், கிளிமூக்க.
சரி சரிங்க.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் என்னோட மோட்டிவே என்னன்னா கிளிமூக்கு இனத்தை வந்து அதிகப்படுத்தி ஒரு 100 கோழி இல்லைன்னா ஒரு 200 கோழி அந்த மாதிரி கொண்டாந்து ப்ரீட் பண்ணி ஈஸியாக சம்பாதிக்கலாங்கிற நோக்கத்தில் தான் பிரதர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஓகே. ம். ஓகே. பண்ணிட்டு இருக்கீங்க.
முழுக்க முழுக்க பிஸ்னஸ் ரீதியாக தான் அந்த கிளிமூக்கு வச்சிருக்கேன்.
ம்.
நம்ம வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா கண்காட்சிக்கு சேவல் கொண்டு போக முடியல.
ம்.
கண்காட்சி தரத்தில் ரெடி பண்ண முடியுது, கொண்டு போக முடியல.
ம். ம்.
என்னோட சேவல்லாம் கண்காட்சி எடுத்துட்டு போறாங்க.
ஓகே. Okay okay
என்ன காரணம்னா நாம உட்காந்து அந்த வேலை செய்யறதுக்குள்ள நம்ம அந்த சிக்கனுக்கு வேணும் விலைக்கு கேட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஓகே. சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
குஞ்சுகள் வந்து எத்தனை நாட்கள் குஞ்சுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை நாட்கள் வரைக்கும் நம்ம குஞ்சுகளை வாங்கிக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பிரதர், டே ஓல்டு சிக்ல இருந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்து சிக்கு வரைக்கும் வாங்கிக்கலாம் பிரதர்.
ஓகே.
டே ஓல்டு சிக்லேயே மேக்ஸிமம் நல்லா எடுத்துடுறாங்க.
ம். ஓகே.
இப்போ மிஞ்சி போனால் 2 மாசத்து சிக்குக்குள்ளே வாங்கிக்கலாம் பிரதர்.
இது எப்படி புக்கிங் முறையில் போயிட்டு இருக்குங்களா, எந்த மாதிரியான போயிட்டு இருக்கு?
அதாவது நம்ம ஃபார்மில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து எடுக்கிறனால ஆந்திரா, பெங்களூரு, கர்நாடகா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கேரளாலேருந்து எடுக்கிறாங்க.
சரி. Okay okay.
அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கிங் மெத்தடில் போட்டுறேன்.
ம். ம். புக்கிங்கில் தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
புக்கிங்கில் தான் வரும். டே ஓல்டு சிக்லேயே புக் பண்ணிடுவாங்க.
இப்போ அப்போ ஆ.
எனக்கு ஒரு மாதத்து சிக்கு வேணா ஒரு மாதத்து சிக்கான ரேட்டுக்கு ஜோடி 6000 ரூபா 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
5000 ரூபா, 6000 ரூபா, 7000 ரூபா, அதாவது குவாலிட்டி பொறுத்து, அதாவது மூக்கு கலரு, அதனோட வால் அமைப்பு, ஸ்டைலை பொறுத்து தான் பிரதர் எல்லாமே
ம். ஓகே. ம். அதை பொறுத்து. இப்போ தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற மாநிலங்களுக்கும் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க இல்லைங்களா?
பண்ணி கொடுத்துடலாம் பிரதர். எல்லா ஏரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல இருந்து எல்லா ஏரியாவுக்கும் பண்ணிக்கலாம்.
Okay okay okay. அருமையாக சொன்னீங்க. இப்போ உள்ளூர் வியாபாரம் சிறப்பாக இருக்குதா இல்லை வெளி மாநிலங்கள் வியாபாரம் சிறப்பாக இருக்கா? உங்களுக்கு எப்படி இதோட எப்படி டிஃபரன்சியேஷன் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உள்ளூர் வியாபாரம் தான் பிரதர் பெஸ்ட்டு. நம்ம தமிழ்நாட்டு வியாபாரம், தமிழ்நாட்டிலேயே வியாபாரம் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு.
Okay okay.
வெளிநாட்டில் போனால் ஹிந்தியும் தெரிய மாட்டேங்குது, நம்ம தெரிஞ்ச language Tamil, English.
ஆ. Okay okay
அவங்களுக்கு தெரிஞ்சாதான் வியாபாரம் நடக்குது.
ஓகே.
நம்ம டிரான்ஸ்போர்ட் இங்கிருந்து அந்த பொருளை அங்கிருந்து அனுப்புற வரைக்கும் நாம தான் அஷூர்டு.
பார்த்துக்கிறோம்.
ஒரு பொருளை நம்ம இடத்துல இருந்து வெளி இடத்துக்கு அனுப்புற வரைக்கும் நாம தான் அஷூர்டு.
ஓகே
ஏன்னா சில பேர் வந்து கேட்குறாங்க, உங்களை நம்பி எப்படிங்க அமௌண்ட் போடுறது, நீங்க யாருங்க, நீங்க ஃபார்ம் வச்சிருக்கீங்களா என்னங்க அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க.
ஓகே. கட்டாயமா. ம். சரிங்க.
அதுக்கெல்லாம் ஒரே பாயிண்ட், ஃபார்ம் தெரியாதவங்க நேர்ல இருந்து வாங்கிக்கலாம் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே.
இல்லை எனக்கு அனுப்பணும்னா நம்பிக்கையாக அனுப்பிக்கலாம் பிரதர்.
அனுப்பிச்சிக்கலாம், அப்படியும் பண்ணலாம். ஆனால் உள்ளூர் வியாபாரம் நமக்கு சிறப்பாக இருக்கு இல்லைங்களா?
ஏன்னா நம்ம லொக்கேஷன் உள்ளூர் வியாபாரம் சூப்பராக இருக்கு
அதுவுமே வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது பரவாயில்லைங்களா, இல்லை அவங்களே வந்து நம்ம இடத்துக்கு வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறது பெட்டரா? என்ன ஆப்ஷன் கொடுக்குறோம்?
பிரதர். அதாவது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் தான் பிரதர். இப்போ ஒருத்தர் நான் ஒன்று வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன வச்சிருக்கேன்னு நேரில் வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த அனுபவம் வந்து அதாவது சிம்பிளாக கிடைக்கும்.
ஓகே. சரிங்க.
காசு போட்டு வாங்கினாலும் அழகாக பார்த்து அந்த அனுபவத்தை கற்றுட்டு போகலாம்.
ஓகே. சரி. ஓகே.
பட் அங்கேருந்து அமௌண்ட்டு போட்டு விட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் நம்ம ஈஸி பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
அதையும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், peruvedai அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு தனித்தனி மதிப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி கிளிமூக்குலி வந்து நிறங்கள் வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
என்ன மாதிரியான நிறங்கள் வந்து அதிக அளவில் விற்பனை ஆகுது, எது வந்து மார்க்கெட்ல வந்து நல்லா போயிட்டு இருக்கு, என்ன மாதிரியான நிறங்கள் வந்து விற்பனையில குறைவா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்கண்ணா.
பிரதர், நிறங்கிறது வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி பிரதர்.
Okay okay.
First condition. இப்போ ஒரு சில பேர்கிட்ட போனீங்கன்னா நிறம் ஒரு மேட்டரே கிடையாது.
ம்.
எனக்கு கோழி கொடுத்தா போதும், அவர்கிட்ட இருந்து கோழி எடுத்தே ஆகணுங்கிற நோக்கத்தில் எடுத்துருவாங்க.
ஓகே.
நீ நிறம், அதாவது கிளிமூக்கில் நிறம்னு பார்த்தீங்கன்னா மயில், கீரி, செங்கீரி, பொன்றம், பொன்றக்கீரி, நூலாங்கீரி, வல்லூர்கீரி, காகக்கீரி, அதாவது
ம். ஓகே.
வள்ளுவர் பொன்றம்.
ம்.
பேசிக்காக பொன்றம், அதாவது பேசிக் கலர் பார்த்தீங்கன்னா காகம், மயில், கீரி, பொன்றம், வெள்ளை.
ஓகே. ம். ம்.
இன்னைக்கு டாப் மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளை மார்க்கெட் ஆகிட்டு இருக்கு பிரதர்.
ஓகே.
ஏன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா வெள்ளையினோட டிமாண்ட் அதிகம்.
சரி. Okay okay okay.
ஏன்னா அது கலர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஃபீமேல் மேட்ச் ஆச்சுன்னா தான் அந்த ஒயிட்டை டக்குன்னு எடுக்க முடியுது, பியூர் ஒயிட்டை எடுக்க முடியுது.
ம். ஓகே.
அதனால அது ஒன்று. ப்ளஸ் வந்து பொன்றம், அதாவது நீங்கள் கரு ஃபீமேலில் போட்டினாலும் சரி எப்படி போட்டாலும் பொன்றம் உடஞ்சிருது.
ம். ஓகே.
கலர் ஈஸியாக ரன் ஆகிட்டு இருக்கு.
ரன் ஆயிட்டு இருக்கு.
நீங்கள் பொன்றம் வரலினாலும் மயிலும் ரன் ஆகிட்டு இருக்குது.
நம்ம பண்ணையில டிமாண்ட் அதிகமாக கிரியேட் இருக்கிற நிறம் எது?
அதாவது நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து மயில் காகம்னே வளர்த்திட்டேன் பிரதர்.
ஓகே.
எனக்கு அந்த கலரே அதாவது சிம்பிளாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிட்டேன், எனக்கு கலர் வேரியேஷன் வேணும். கரு ஃபீமேலுக்கு கீரியை போடு, வந்தால் எல்லா கலரும் வரட்டும், ஓட்டிக்கிறோம்.
ஓகே. நிறத்தை வந்து உடைக்கிறீங்க, உடைச்சு தான் நம்ம இது பண்றோம்.
ஆமாம், அப்போ கீரி வேணும்னா பிளாக் ஃபீமேல், அதாவது கீரி சேவலுக்கு கரு ஃபீமேலை போடு, கரெக்டாக கீரி வந்துடுது.
ஓகே. ம். ஓகே.
அதாவது கரு ஃபீமேலுக்கு பொன்றத்தை போடு, பொன்றை வந்துடுது.
ம். ம். ஓகே.
பிளாக்ல மட்டும்தான். சில பேர் கருப்புனாவே வெறுத்துறாங்க.
வெறுப்பா இருக்குது கண்டிப்பா.
அதாவது அந்த பிளாக் கலர் வச்சு தான் எல்லா கலரும் ஈஸியாக எடுக்க முடியும்.
Okay okay
இப்போ செங்கிரி தூக்கி பிளாக்ல போட்டாலும் கருங்கிரி வரும், செங்கிரி வரும், 1-2 குஞ்சு பிளாக்ல வரும்.
ஓகே. ம். ம். ம்.
அதே மாதிரி ஒயிட்டை தூக்கி பிளாக்ல போட்டாலும் பியூர் ஒயிட் 100% கிடைக்கும்.
ஓகே. ஓ.
இந்த மாதிரி நம்ம எல்லா கலரும் வச்சிருக்கோம்.
நிறத்தை உடைச்சு தான் நம்ம கலர்களை உருவாக்குறோம், நிறங்களை உருவாக்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே பிரதர். இப்போ இந்த கிளிமூக்கு சேவல் அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் விலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு.
ஆமாம்
என்ன மாதிரியான பீப்புள் வாங்குறாங்க, என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்க, எப்படி வாங்கிட்டு இருக்காங்க?
பிரதர், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு இன்னைக்கு நான் வந்து போரா இருக்கேன், நான் இதுலேருந்து ஒரு வருமானத்தை எடுத்து என்னோட லெவலை வந்து நான் பெருக்கிக்கணும் அப்படிங்கிற மோட்டிவ்ல சில பேர் எடுக்கிறாங்க பிரதர்.
ம். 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 ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷோக்கு வேணும், பந்தாவா குதிரை மாதிரி என் வீட்டுக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுக்கிறாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சேவல் இருந்தாலும் பொம்மை மாதிரி எனக்கு டாப் குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு எடுக்கிறாங்க.
கண்டிப்பா. ஓகே.
இது வந்து அங்கே அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க வாங்கி வளர்த்துறவங்கிறவங்க விலையை பற்றி யோசிப்பாங்க.
ம்.
எனக்கு 2 சேவல் ஒரு ஃபீமேல் இருந்தால் போதும், நான் அதை வச்சு என் ஃபார்மை டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் ஒரு லெவலில் எடுப்பாங்க.
ஆமாம். ஆ. சரி. ஓகே.
பட் எனக்கு குவாலிட்டி தான் முக்கியம், ஷோக்கு 100% எடுத்துகிட்டு போகணும், எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை.
ம். ஓகே. ம்.
நீங்கள் அதாவது நல்ல பொருளை நீங்கள் எவ்வளோதான் பக்குவமாக மறைச்சி வச்சிருந்தாலும் வெளியே தெரியும்.
தெரிஞ்சிடும்.
அதுக்கான காரணம் வந்து அந்த தரம் தான்.
கட்டாயமா கட்டாயமா.
அதான் பிரதர்.
சரிங்க பிரதர். இப்போ வந்து இந்த கிளிமூக்கு கோழியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டு காலமாக வந்து அதில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கோம். நம்ம எதிர்கால கனவுகள்ங்கிறது என்ன, அடுத்த கட்டத்துக்கு பண்ணை எப்படி கொண்டு போறதா நீங்க நினைச்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ நம்ம ஃபார்ம்னுடைய மைனஸ் பார்த்தீங்கன்னா சிக்கு பொறிக்க பொறிக்க சிக்கு கொடுத்துறோம் பிரதர்.
Okay okay.
இப்போ அடுத்த பிளான் வந்து ஒரு 10 சேவல் ஒரு 15 சேவல் நீட்டாக கட்டி போட்டு சேவலாக இருக்கணும், பட்டாவாக இருக்கணும் மோட்டிவ்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீமேலை வந்து அதிகப்படுத்தணும்.
ஓகே.
100 ஃபீமேலுக்கு கம்மி இருக்கக்கூடாது.
ம்.
குஞ்சுங்க வந்து அதிகப்படுத்தினா வருமானம் அதிகம் ஆகுது.
ஓகே. அதிகமாகுது.
வருமானம் அதிகம் ஆகும்போது நீட்டாக ப்ராஃபிட் அழகாக மேலே வந்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். பண்ணை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா?
எல்லாம் நோக்கி நோக்கி நடந்துட்டு இருக்கோம்.
சரி. இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து இந்த கிளிமூக்குக்குள்ள வளர்ப்புக்குள்ள வரணும்னு நினைச்சாருன்னா எப்படி வளர்க்கலாம், என்ன மாதிரியான ப்ரொசீஜர் அவர் ஃபாலோ பண்ணணும், எத்தனை கோழியிலிருந்து ஆரம்பிக்கணும், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
அதாவது புதுசாக கிளிமூக்கு வளர்த்தணும்னா ஃபஸ்ட்டு நேரில் வந்து பார்க்கணும்.
ம்.
ஒரு செட்டப் எப்படி போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் பத்தாது, அவங்க டைம் கொடுத்து அதுக்கான டைமிங்கை.
ஓகே. ம்.
இப்போ நம்ம வீட்டில் சொன்னால் இந்த டேட்டில் வரோன்னா அந்த டேட்டுக்கு வெயிட் பண்ணுவோம், வீட்டில் இருப்போம், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவோம்.
ம் ம். ஓகே.
அந்த மாதிரி டைமிங் கொடுத்து டைமிங் நேரில் வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி கிளிமூக்கு வளர்த்தலாம் ஆசையாக இருக்குது, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து நீட்டாக சொல்லிக் கொடுப்போம்.
ம். ம். சரிங்க. ஓகே.
அதாவது இப்போ டே ஓல்டு சிக்கு எடுக்கிறது பெஸ்ட்டா, இல்லை ஒரு மாதத்து சிக்கு எடுக்கிறது பெஸ்ட்டா, இல்லை பட்டாவாக எடுக்கிறது பெஸ்ட்டா, அது வந்து அவங்களோட கேபபிலிட்டி பொறுத்து.
ம். ஓகே. ம் ம். அவங்களோட என்ன கெப்பாசிட்டியோ அதை பொறுத்து.
இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா டே ஓல்டு சிக்கு 2000 ரூபா வருது.
ம் ம்.
அதில் எடுத்தோம்னாலும் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று தான், பேசிக் 2000 ரூபா தான்.
கட்டாயமா.
பெருசானாலும் பேசிக் 2000 ரூபா தான், இன்வெஸ்ட்மெண்ட் 2000 ரூபா தானே பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கட்டாயமா.
அதனோட உழைப்பு, அதனுடைய ஃபுட்டு, இதெல்லாம் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
ம்.
நீங்கள் வளர்த்தும் போது ஒரு 10 குஞ்சு ஒரு 20,000 ரூபா போகிறோன்னா அதை பெருசாச்சுன்னா வேல்யூ அதிகம் ஆகுது இல்லை, பட் இன்வெஸ்ட்மெண்ட்டு 2000 ரூபா தான்.
வேல்யூ கண்டிப்பாக ஆட் ஆகுது. ஓகே.
அந்த மாதிரி இல்லை எனக்கு 4 பொருள் வேணும், ஆனால் 3 மாதம் 4 மாதம் ஆனாலும் பரவாயில்ல பயங்கரமாக வேணும்னா மிஞ்சி போனால் நான் சொல்கிற ரேட்டு தான் 10,000 15,000 20,000 மார்க்கெட்டில் அதான் போயிட்டு இருக்குது.
ம். அதான் அந்த ரேட்டு தான் போயிட்டு இருக்கு.
சிம்பிளாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
பட் அப்படி போகும்போது அதனுடைய தரம், அதனுடைய குவாலிட்டி எனக்கு பக்காவாக வேணும்னா பக்காவாக வரும்.
ம்.
ஆனால் அதுக்கு தகுந்த பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கு தாங்கக்கூடிய நோய் வந்தால் தாங்கக்கூடிய நமக்கு சக்தி இருக்கணும்.
இன்வெஸ்ட் பண்ணணும்.
கோழி தாங்குதே இல்லையா, நாம தாங்கணும்.
ம். அதை தாங்குற அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஒரு மென்டல் கெப்பாசிட்டி வேணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
Okay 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 brother. So வந்து குறுகிய இடத்துல சின்ன எண்ணிக்கையிலேருந்து ஆரம்பித்தா இது சிறப்பானதாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் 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 பிரதர்.
சரிங்க பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் வந்து இந்த கோழி வளர்ப்பில் ஈடுபட்டு இருக்கிறனால கேட்குறேன், இது மார்க்கெட்டிங் ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா? என்ன வகையான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க?
பிரதர் அதாவது சிம்பிளாக 4 கோழி வச்சுட்டு மார்க்கெட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம் பிரதர்.
ஓகே.
ஓரளவுக்கு ஒரு 10 கோழி 20 கோழி வச்சுக்கிட்டு நீங்கள் மார்க்கெட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
சிம்பிளாக யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யாரையும் எந்த ஒரு விஷயத்துக்கும் டிமாண்ட் பண்ணக்கூடாது.
ஓகே. ம்.
எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் யார்கிட்டையும் ஏங்கக்கூடாது.
ம்.
நம்ம வளர்த்துறோம், நம்ம ஒரு லெவலுக்கு வந்துட்டோம்னா நமக்கு தேவையான பொருளை யாருக்கிட்டையும் சரி நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். அது ரேட் ஒரு பெரிய விஷயம் இல்லை பிரதர்.
சரிங்க. கட்டாயமா கட்டாயமா.
5000த்துக்கு வாங்கலாம், 6000த்துக்கு வாங்கலாம், 10,000த்துக்கு வாங்கலாம்.
உண்மை.
பட் நாம செலக்ட் பண்ணுற குவாலிட்டியில தான் இருக்குது.
ஓகே.
நீ இவ்வளோ போட்டுட்டேன் அவ்வளோ போட்டுட்டேன் எனக்கு அது வரல இது வரலன்னு ஃபீல் பண்ணவே கூடாது.
ம்.
நம்ம அனுபவத்தை ஃபஸ்ட்டு கேர் பண்ணிக்கணும். அடுத்தது தான் நம்ம அப்படியே லெவல் லெவலாக போகணும்.
ஓகே. உங்களோட பார்வையில் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது வளர்ந்துகிட்டு இருக்கா வீழ்ந்துகிட்டு இருக்கா எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது கிளிமூக்கினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தது பிரதர்.
Okay okay.
அதாவது கம்மி பேர்கிட்ட தான் இருந்தது. இப்போ நிறைய பேர்கிட்ட இருக்குது.
ம்.
அதாவது இன்ட்ரெஸ்ட் அதிகம், வியாபாரிங்க அதிகம்.
Okay okay.
இந்த கிளிமூக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் அதிகம் ஆயிட்டாங்க, வளர்ப்பாளர்கள் அதிகம் ஆயிட்டாங்க.
ஓகே. ம்
வியாபாரிங்க வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட வருமானத்துக்காக 1000 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 1500 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம். ஓகே.
அவங்களுடைய பொழப்புக்காக அவங்க கஷ்டப்படுறாங்க. இதுல தப்பு சொல்ல முடியாது, அதுவே ஒரு பிஸ்னஸ் தான்.
புரியுது. ஓகே. ம் ம்.
இப்போ நாம எப்படி வளர்த்து விற்கிறோம், அவங்க அதே மாதிரி வாங்கி விற்கிறாங்க.
கண்டிப்பாக.
அதனால அவங்க நிறைய அதிக ஆக ஆக பிரீடர் அதிக ஆக ஆக பொருள் வளர்ந்துகிட்டு தான் போகுது.
ஓகே
வாங்குறவங்க ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு எனக்கு சரியில்லை அடுத்தவங்ககிட்ட வாங்குறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி தான் பிரதர்.
இப்போ நம்ம பண்ணையோட மாத செலவுகள் அப்படின்னா எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறோம், அதே மாதிரி லாபம் அப்படிங்கும் போது வருமானம் அப்படிங்கிறது எவ்வளோவா இருக்குது?
பிரதர் மாதம் பார்த்தீங்கன்னா 2 மூட்டை கம்பு பிரதர்.
Okay okay.
அரிசி அதெல்லாம் விட்டுருங்க, அரிசி ஸ்டோரில் வர்றது போட்டுறோம்.
ம்
2 மூட்டை கம்பு 3000 ஆகுது.
ம்.
அதுக்கு மேலே டானிக் மெடிசன் ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வச்சுவாங்க. இப்போ மாதம் ஒரு 5000 ஆகும்.
ஓகே. ம் ம் ம். 5000 ரூபா ஆகுது.
ஆமாம்.
அப்போ லாபம் அப்படிங்கிறது எவ்வளோவா வருது, வருமானம் அப்படிங்கிறது என்னவா இருக்கு?
லாபம் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளாக சொன்ன மாதிரி தான்.
ம்
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 10 குஞ்சு வந்துடுது பிரதர்.
ம் ம்.
10 இன்ட்டு பேசிக் ஒரு 3000 ரூபா போடுங்க.
ஓ.
ஒரு 2 மாதம் வளர்த்தி கொடுத்துட்றேன்.
ம் ம்.
அப்போ எவ்வளோ ஆச்சு? 30,000 ரூபா ஆச்சா?
30,000 ரூபா வருமானத்தில் வருது. ஓகே.
ம்.
இதுதான் வந்து நம்மளோட மாத வருமானமாக இருக்குது.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர்.
ஒரு 15,000 ரூபா செலவு பண்ணுறோம் அப்படின்னா, சாரி 5000 ரூபா செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 25,000 ரூபா வந்து நம்ம வந்து வருமானத்தில் வருது.
ம். ஆ மாதம் வந்துடும்.
அப்போ லாப கணக்குன்னு பார்க்கும்போது ஒரு 20,000 ரூபா கையில் நிற்கும் இல்லைங்களா, செலவுகள் போக?
ஆமாம் பிரதர். ஒரு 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 மாதம் ஒரு ஃபீமேல் தான் குஞ்சாகும், ஒரு மாதம் 3 ஃபீமேல் குஞ்சாகும்.
ஓகே. கட்டாயமா.
அந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ஃபீமேல் அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு லாபத்தை அதிகப்படுத்தலாம்.
ஓகே. லாபத்தை அதிகப்படுத்தலாம்.
ஆமாம் பிரதர்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த கோழி வளர்ப்பு மட்டும் இல்லாமல் நீங்கள் புறாக்கள் வளர்ப்பும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் பிரதர்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் விலாவரியா.
பிரதர் புறாக்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான புறாவும் இருக்குது பிரதர்.
ஓகே
ஜோடி 800 ரூபாலேருந்து 1200 ரூபா ப்ளஸ் 3000 ரூபா அந்த மாதிரி ரேட் வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
அதாவது king, beauty roamer, short face tumbler, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்கி, Kanyashree, ஜாகோபியனு,
என்னென்ன ரகங்கள் வச்சுருக்கோம்? Okay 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 okay
அதாவது ரெண்ட்டு, கோழி படாங்கு, பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 40-50 வகையாக இருக்குது பிரதர்.
okay okay. ஆ ஆ.
டைப் வச்சுருக்கோம்.
வச்சுருக்குறோம். எல்லாமே ஃபேன்சி ரகங்கள் தான் வச்சுருக்கோம்.
அதே மாதிரி ஃபேன்டைல பார்த்தீங்கன்னா டெய்ல் மார்க்கு, சீல்டு மார்க்கு, அந்த மாதிரி சாட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்ளாக்கு, பட்டர்ஃப்ளை, ப்ளூ பாரு, அந்த மாதிரி நிறைய வாங்க வச்சுருக்கேன் பிரதர்.
ஓகே ஓகே. சரிங்க. ஓகே. எல்லாமே ஃபேன்சி ஐட்டங்கள் தான்.
ஆமாம் பிரதர்.
Okay okay.
ஒரு அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு நான் 500 ஜோடி புறா நம்மகிட்ட இருக்கு பிரதர்.
பொதுவாக கோழி வளர்த்துற இடத்துல புறாக்கள் வளர்த்தக்கூடாது அப்படிம்பாங்க, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம் பிரதர். அது ஒன்றும் பெரிய மைனஸாக தெரியல பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் தெரியல.
ஒரு சில சமயத்துக்கு பிரச்சனை இருந்தது, பட் இப்போ நமக்கு அது தெரியல.
Okay okay ஓகே
ஏன்னா நேச்சுரல் ப்ரீடிங் பண்ணுறதுனால கோழி ஹெல்த்தியாக இருக்கனால எங்களுக்கு தெரியல
ஓகே பிரதர். இந்த புறாக்களை வந்து எப்படி விற்பனை பண்ணுறீங்க?
பிரதர். அதே யூடியூப்பு
என்ன மாதிரியான இல்லை என்ன மாதிரியான விலை நிலவரங்கள், எங்கே விற்பனை பண்ணுறீங்க? அதாவது வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறீங்களா, இல்லை வந்து இந்த அக்வாரியம், பெட் ஷாப் அந்த மாதிரி எங்கேயா கொடுக்குறீங்களா? என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரதர் நம்மக்கிட்ட பெட் ஷாப் பெங்களூர்லேருந்து எப்பயுமே எடுத்துகிட்டு இருக்காங்க பிரதர்.
Okay okay okay.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்துலேயே 2-3 பெட் ஷாப் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீடர் வந்து நம்ம ஃபேஸ்புக், யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதை பார்த்துட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க பிரதர்.
ஓகே, எடுத்துகிட்டு போகிறாங்க. புறாக்களையும் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லை கோழி மட்டும் தானுங்களா?
பிரதர் எல்லாமே டிரான்ஸ்போர்ட் தான் பிரதர்.
எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டபிள் தான்.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் நீட்டாக.
ஓகே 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 ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். மினிமம் எத்தனை ஜோடி எடுக்கணும் உங்ககிட்ட புறாக்கள் எடுக்கிறதா இருந்தா?
புறாக்கள் எடுக்கணும்னா அதுக்காக கேட்கக்கூடிய கிளி தான் பிரதர். சில பேர் வந்து ஒரு ஜோடி எடுப்பாங்க. எங்களுக்கு
ஆமாம், ஏன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து.
இங்கிருந்து எங்க சேலம் போயிட்டு வரதுக்கே எங்களுக்கு 200 ரூபா செலவாயிரும். எனக்கு சைக்கிளில் போயிட்டு வந்து 200 ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே, சரிங்க.
அப்போ புறா அவங்க வந்து 800 ரூபாய்க்கு எடுக்கணும்னு வச்சாங்க. இதுலேயே 200 ரூபா போச்சுன்னா 600 ரூபா நிற்கும்.
ஓகே
அது சாப்பிட்ற சாப்பாடு மிச்சம் கூட ஆகாது பிரதர்.
ஓகே ஓகே,
அதனால அட்லீஸ்ட் ஒரு 5 ஜோடியாவது எடுக்கணும் பிரதர்.
5 ஜோடியாவது மினிமம் எடுத்தால் தான் நம்ம சேல்ஸ் பண்ண முடியும்.
ஆமாம் பிரதர்.
ஒருவேளை நம்ம பண்ணைக்கே வந்து வாங்குறாங்க, டிரான்ஸ்போர்ட் தேவையில்லை, நானே நேரடியாக வந்து பார்க்குறேன்னா
பிரதர் பண்ணைக்கு நேரம் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம் பிரதர்.
பண்ணிடுவீங்க.
டிரான்ஸ்போர்ட்டுங்கிற போது தான் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, எங்களுக்கு நிற்காது.
ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் அனுப்பி ரிஸ்க் எடுத்து அனுப்பி விடணும். அதனால தான் அங்கே தான் பிரச்சனையே இருக்குது.
புறாக்களை பொறுத்த வரைக்கும் அடல்ட்டாக மட்டும் தான் சேல் பண்ணுறீங்க இல்லைங்களா? குஞ்சுகள் கொடுக்குறது சிக்ஸு தான் கொடுக்குறோம்.
சிக்ஸு தான் பிரதர், சிக்ஸு தான் கொடுக்குறோம். அடல்ட்டு கொடுக்க மாட்டோம், எதுவுமே அடல்ட்டு கிடையாது.
ஓகே, சிக்ஸ்னா எத்தனை மாதம் குஞ்சுகள் கொடுப்பீங்க? எத்தனை நாட்கள் குஞ்சுகள் கொடுப்பீங்க?
அதாவது பறக்கக்கூடிய ஸ்டேஜில் கொடுப்போம் பிரதர்.
பறக்கிற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், ஜீரோ களி.
ஓகே ஓகே, ஜீரோ கல்லின்னு சொல்லுவோம். ஆமாம். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்னு கூட எடுத்துக்கலாம்.
சொல்லுங்க பிரதர்.
அதாவது வந்து நம்ம குஞ்சுகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், கிளிமூக்கு சேவல்கள் வந்து அருமையாக போயிட்டு இருக்கு.
ஆ
ஒருவேளை நம்ம சேனலை பார்த்துட்டு, பண்ணைக்காரன் சேனலை பார்த்து யாராவது உங்ககிட்ட வந்து குஞ்சுகள் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்டாவது பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பிரதர் பண்ணி கொடுக்குறோம்.
சரி
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போனவங்களுக்கு உங்கள் சார்பாக எங்களுக்கு நாங்கள் வந்து ட்ரேடிங்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே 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 ஓகே.
உங்கள் சார்பாக, அதாவது இப்போ நீங்கள் ஃபார்ம் வச்சுருக்கவங்க தான் வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாம்,
ஒரு நல்ல ஃபார்ம் வச்சுருக்கவங்கள தான் வந்து தேடி எடுக்கிறீங்க.
கட்டாயம்
அப்படிங்கும் போது நம்ம மூலமாக ஒரு ஃபார்ம் செட் பண்ணுறவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்,
அவங்களுக்கு நம்ம பிஸ்னஸில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம்.
சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். உங்களோட இந்த சிறிய முயற்சி வந்து மென்மேலும் வளரணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தாய்க்கோழிகள் வச்சிருக்கக்கூடிய உங்க பண்ணையானது இன்னும் வந்து நூற்றுக்கணக்கான தாய்க்கோழிகளை உருவாக்கி நிறைய குஞ்சுகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.